ಫುಲ್ ಆರಿ ಬರಕ ವಾవ్ ಡಿಫರೆಂಟ್ ಆಗಿರೋ ಬಾರೆ ರೇಟ್ ಒಂದೇ 350 12 ಕಲರ್ ಅವರು ಇದೆಲ್ಲ ವಿತ್ ಬಾಕ್ಸ ಜೊತೆ ಇರಕೋ ರೇಟ್ ಒಂದೇ 380 380 பாருங்க ಡಿಫರೆಂಟ್ ಆಗಿರೋ 컬렉션 ಇದೆ வந்து ಕಾಂಟ್ರಾಸ್ಟ್ 블ೌಸ್ ಇದೆ 1 ಲಕ್ಷದಲ್ಲ ಸೇರಯದು ಹ್ಮ್

லேண்ட்ல இருக்கக்கூடிய சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்தாச்சு இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாவே தீபாவளி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறீங்க டிஸ்பிளேல பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரான தீபாவளி சாரீஸ் எல்லாமே போட்டிருக்காங்கன்னு எல்லாமே ரொம்ப சீப்பான பட்ஜெட் தீபாவளி அப்படினாலே 400 மேல எடுத்தா தான் ஃபேன்சி சேல அப்படிங்கற ஒரு நினைப்பு இருக்கும் ஆனா அப்படி கிடையாது அத நாங்க உடைச்சு காமிக்கறோம் அப்படினு சொல்லிட்டு இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஃபேன்சி சாரீஸ் நீங்க பார்த்துட்டு இருக்க மாதிரி சூப்பரான ஃபேன்சி சாரீஸ் எல்லாத்தையுமே வெறும் 250 ரூபாய் ப்ளஸ் ரேஞ்சஸ்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க வீடியோல நீங்க அந்த மாதிரி தரமான கலெக்ஷன் தான் பார்க்க போறீங்க நீங்க நீங்க பர்சேஸ் பண்றதுனா வெறும் 3000 ரூபாய் இருந்தா போதும் 3000 ரூபாய்க்கு நீங்க தீபாவளி பர்ச்சேஸ் மூணு குடும்பத்துக்கே முடிச்சுட்டு போயிடலாம் மூவாயிரம் ரூபாய் எடுத்து நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமை சூஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சில ஐட்டம் செட்டா எடுக்கலாம் சில ஐட்டம்ஸ் ஒன்று ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம் அதே மாதிரி ஆன்லைன்ல நீங்க ஐயாயிரம் வரைக்கும் பர்சேஸ் பண்ணிக்கலாம் தீபாவளி குரோடு பொறுத்து ஆன்லைன் ஸ்டாப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ அதனால நீங்க மேக்ஸிமம் ஆன்லைன்ல எடுக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா தீபாவளிக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே எடுத்துக்கோங்க அதான் ரொம்பவே பெஸ்ட் லாஸ்ட் மினிட்ல பண்ண முடியாது அது இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே இறக்கி இருக்காங்க இந்த மாதிரி அருமையான சாரீஸ் தான் வீடியோ பார்க்க போறீங்க ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்

इन वांग कलर इरके प्लस फुल्ला इरको फॉइल प्रिंट वर्क पैंसी शर्ट ब्लाउज रेट ऑन टू सिक्सटी 260 आउटवेस ओपन बन के आतर बारन मानो फुल्ला इरको जरी फॉइल जरी ये का ऑयल प्रिंट फॉइल प्रिंट फॉइल फॉइल जरी वर्क प्लस फैंसी ब्लाउज आरी वर्क ब्लाउज इरके फैंसी सुपर इरको न्यू

ஆ இருக்கே கலர் கிடைக்கும் இதில் எட்டு கலர் கிடைக்கும் இப்படி ஆ எட்டு வரும் மொத்தம் எட்டு கலர் இல்லை நியூ கலெக்ஷன் ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள் ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி பன்னெண்டு கலர் வரும் நான் இப்போ டார்க் கலர் காமிச்சிருக்கேன் லைட் கலர் கூட இருக்கும் இதில் பன்னெண்டு கலர் வந்து ரேட் வந்து முந்நூற்றி த்ரீ ஃபிஃப்டி பாருங்கள் ஃபோட்டோ பாருங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு த்ரீ த்ரீ ஃபிஃப்டி இதை பாருங்கள் ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு ப்ளவுஸ் ப்ளஸ் சேலை பாருங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பாருங்கள் சேலோட ஒர்க் சூப்பராக இருக்கு பார்டர் சூப்பராக இருக்கும் டிஃப்ரெண்டாக இருக்கும் பார்டர் கூட பாருங்கள்

ಸಿಕ್ಸ್ ಕಲರ್ ಒಂದು ಮ್ಯಾಚಿಂಗ್ ಸೂಪರ ಪಾಲ್ ಡಿಫ್ರಂಟಾ ಕಲಕ್ಷನ್ ವಿತ್ ಬಾಕ್ಸೋಡಿ ರೇಟ್ ಒಂದು ಮುನ್ನೂರ ಎಂಬಾ ತ್ರೀ ಎಯಟಿ ಪಾಲ್ ಡಿಫ್ರಂಟಾರು ಕಲಕ್ಷನ್ ಇದು ವರ್ಷ ಕಾಂಟ್ರಾಸ್ಟ್ ಬ್ಲೌಜ್ ರೇಟ್ ಒಂದು ತ್ರೀ ಎಯಟಿ ಮುನ್ನೂತ್ತಿ ಎಂಬತ್ತು ಸಿಕ್ಸ್ ಕಲರ್ ಮ್ಯಾಚಿಂಗ್ ಕ್ವಾಲಿಟಿ ಡಿಜೈನ್ ಸೂಪರ ಫುಲ್ ಕೇರಂಟಿಯ ಐಟಮ್ ಇದು ಫೈಲ್ ಪ್ರಿಂಟ್ನ ಫುಲ್ ಕೇರಂಟಿರು ಪ್ಲಸ್ ಕ್ವಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಫುಲ್ ಡಿಫ್ರೆಂಟ್ ಕಲಕ್ಷನ್ ಪಾಲ್ಗೊಂದು ಅರಿವರೆಗೆ ಬ್ಲೌಜ್ ಫುಲ್ ಇಷ್ಟ பாருங்க ஃபோட்டோ பாருங்க ரேட் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா த்ரீ சிக்ஸ்டி ஆமாம் த்ரீ சிக்ஸ்டி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது பாருங்க ஃபுல் ஸ்டோன் ஒர்க் ப்ளஸ் ஆரி அரிவர இருக்கு பிளவுஸ் ஃபுல்லாக திவாலி கலெக்ஷன் வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் கலெக்ஷன் தான் போயிட்டு இருக்கு இப்போ பிளவு ப்ளஸ் ஃபுல் ஸ்டோன் இருக்குங்க பாருங்க முந்தி மட்டும் முந்தில ஃபுல் ஸ்டோன் ஒர்க் முந்நூற்றி ಅರವರು ತ್ರೀ ಸಿ ಅರು ಅರು ಅರಿವರ ಬ್ಲೌಚ್ ಕಲಕ್ಷನ್ ಚಾರ್ಟ್ ನೆಕ್ಸ್ಟ್ ಚಾರ್ಟಿನ ಕುಟಿಯಲ್ಲಿ ಕಲಕ್ಷನ್ ಲೈಟ್ ಕಲರ್ ಎ ಸೂಪರ ಫೋಟೋ ಪಾನ್ ಎಂಬ ತ್ರೀ ಎ பாருங்க சேலை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு குவாலிட்டி சேலை வந்து நேர்ல வேற லெவல் இருக்கு காண்ட்ராஸ்ட் 블ௌஸ் डिफरेंट இருக்கு 블ௌஸ் वर्क பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அருமை கலர் டிசைன் பக்கா இருக்கு லைட் கலர் இருக்கும் இதெல்லாம் 6 கலர் இருக்கும் லைட் கலர் வித் बॉक्स ஓடி

கொஞ்சம் இருக்கு ஃபுல்லாக இருக்கும் ஜெரி வர ஃபுல் ஸ்டான் இருக்கும் பல ஸ்டான் ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் சின்ன சின்ன ஸ்டான் ஃபுல்லாக இருக்கும் ரேட் வந்து முந்நூற்றி எண்பது சாரி ஃபோர் எயிட்டி சாரி நானூற்றி எண்பது ரூபா ஃபோர் ஏட்டியில் வந்து ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கலர் சார்ட் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு லைட்

410 टेन नानूती पत नानूती पत की आदम सैटन मिक्स वेटलेस क्वालिटी फैंसी ब्लाउस डिफरेंट है एक कलेक्शन सुब्लक्स मिले डिफरेंट कलेक्शन था गड़ियो बारा है वो सुपर है कलर में चें आरुम में आरु जी सुपर सुपर नेक्स्ट कलेक्शन पाप इधर लेन डिफरेंट है पाप इधर लाइट कलर चार्ट लगा रहे हैं सुपर आएगा डिजाइन पैंट दे से ब्लाउज नानूती मुक्कपद फोर थर्टी हाँ माँ फुल डिफरेंट कलेक्शन पारंग ब्लाउज ये वाला डिफरेंट आ रहा है ना कलियाना कलेक्शन जुलेटी में कट बॉर्डर वंदा ले इन्हें वाला तुम्हारे वाले इन्हें देखो इन्हें क्वालिटी पारंग ये वाला वेटलेस क्वालिटी है फुल स्टोन इरुकुं प्लस पैंट से ब्लाउज इरुकुं � ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன் பாருங்க ப்ளீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் அவ்ளோ சூப்பராக இருக்கும் நீங்கள் பாருங்கள் கட்டிங் பார்டர் ஏனா கட்டிங் border கான்ட்ராஸ்ட் ப்ளௌஸ் அந்த கட் डिफरेंट ब्लाउज कलेक्शन पाना। रेट कमी था। सेवन फिफ्टी दें चला पाना। हाँ ये पारा। इधर आओ दिन भर इधर मॉल का लिखता रह माना आप बोली इधर ना। आये तेरनू लाइक नामले वीडियो बोल रही हूँ। ये पारा। और पेस ऑपन तो निकालते हैं। वो लोग सुपर आ रहे हैं। अच्छा ऑपन है यार। ये पारा। फु

பிளஸ் பிளவுஸ் இருக்கு ப்ளஸ் செவன் ஃபிஃப்டி தான் தீபாவளிக்கு வந்து நியூ கலெக்ஷன் கலர் வந்து சிக்ஸ் கலர் ஃபுல் இஸ்டாக இருக்கு எவ்வளோ பீஸ் வீங்க நீங்கள் எவ்வளோ சூப்பராக கலெக்ஷன் இன்னும் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு குவாலிட்டி டிசைன் பாருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன்

ஒரு குவாலிட்டி சுப் ஒரே மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்குங்க நேராக வந்து பார்த்தா நான் வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் காட்டுறேன்னு பிராண்டட் நேம் வந்து ஜீ செல்ஸ் பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குது இஸ்டோன் ஒர்க் ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் ஆறுநூற்றி தொண்ணூற்றஞ்சி ரூபா பாருங்க ஒர்க் பாருங்க சாரியோடு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் பாருங்க ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்கும் சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் தீபாவளிக்கு வந்து நியூ நியூ கலெக்ஷனில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும் நீங்கள் நேராக வந்து பார்த்தா ஒவ்வொரு மாடல் கிடைக்கும் ஃபுல் ஸ்டாக் பூனத்தில் பட்டு சில்க் கோட்டன் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக ஃபேன்சி கலெக்ஷன் தான் வீடியோவில் காமிச்சிருக்கோம் இன்னும் நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஃபுல் கலெக்ஷன் இருக்கும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அறநூற்றி தொண்ணூற்றஞ்சி ரூபா ஓகே ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கே ப்ரீஜியம் டெஸ்ட்டில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு கலர் டிசைன் பாரு உம் வித்தியாசம் கலெக்ஷன் தான் விக்கி உஞ்சி ஒரே மாதிரி வந்து விக்கியாதலா டிஃப்ரெண்ட் டு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ஆமா ரேட் சீப் அண்ட் பெஸ்ட் ஒர்க் பாருங்க சாரியோட கலர் கலர் சார்ட் பாருங்க கலர் சார்ட் பாருங்க நீ எவ்வளோ பெஸ்ட்டா இருக்கே கலர் நீ சாரியோட வர்க் செவன் எயிட்டில பாருங்க

फुल डिफरेंट मतलब डिफरेंट कलेक्शन कड़की हूं okay. मिलेगा वांगे परचेज பண்ணுங்க